ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamilyல நீங்களும் ஒருத்தராக நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்னென்னா, மார்னிங் breakfast பொங்கல் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி சூப்பராக மிளகெல்லாம் போட்டு செஞ்ச பொங்கல் தான். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி இந்த உலக்குக்கு ஒரு உலக்கு பச்சரிசி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் பச்சரிசி, புழுங்கல் அரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பச்சரிசி, பொன்னி பச்சரிசி இருக்குல்ல, அதில் வந்து ஒரு உலக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு பாதி சிறுபருப்பு எடுக்கணும். கரெக்டாக வந்து அதுக்கு பாதி எடுத்தால் நல்லாயிருக்கும். ஈக்குவல் குவான்டிட்டி போட்டிங்கன்னா ஒரு மணு மணுன்னு இருக்கும், நல்லா இருக்காது. அரிசிக்கு பாதி பருப்பு எடுத்துட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கோயிலில் செய்வாங்க தெரியுமா பொங்கல், அதே மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து தண்ணியில் ஒரு 3 தண்ணி 4 தண்ணி அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது நம்ம ஒரு குக்கரை அடுப்பில் வச்சிடலாம். நம்ம எதில் பொங்கல் செய்ய போகிறோமோ அந்த குக்கரை அடுப்பில் வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா காஞ்சதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாதி எண்ணெய் பாதி நெய் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து நெய் எடுக்கலை இன்னைக்கு, கடைசியாக மட்டும் நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிப்பேன். இப்போ வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா எங்கள் கிளைமேட் வந்து சில்லுன்னு இருக்கிறதுனால நெய் ஊற்றினா சீக்கிரமாக உறைஞ்சிட்டு ஒரு மாதிரி ஆயிரும். அதனால இப்போது நல்லா வந்து எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கேன். இது எல்லாமே நல்லா வந்து எண்ணெயில் பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா லைட்டாக வந்து பரட்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா எடுத்து வச்சிருக்க அரிசியை க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம்ல அரிசி பருப்பு ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கலாம். நான் சொல்லக்கூடிய மெஷர்மெண்ட்டில் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பொங்கல். அது மட்டும் இல்லாமல் அழகாக ஒரு ரொம்ப குலைவாகவும் இல்லாமல் நம்ம சாப்பிட்றது கரெக்டாக ரொம்ப நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். நான் இதே மாதிரி செக் பண்ணி இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போது மிளகு, ஜீரகம், இஞ்சி, அந்த அரிசி பருப்பு எல்லாமே ஒன்றாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னா 1க்கு 3, அதாவது புழுங்கல் அரிசினா 1க்கு 3.5 எடுத்துக்கோங்க. நம்ம இன்னைக்கு பச்சரிசி எடுத்துக்கிறனால 1க்கு 3 தண்ணி வச்சிங்கன்னா நம்ம கரெக்டாக குழைவாக வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு அழகான ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். நான் இன்னைக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறதுனால 1க்கு 3 அளவுக்கு நம்ம 1.5 எடுத்துருக்கோம் இல்லையா, அப்போது அது கணக்காக்கி தண்ணி எடுத்துக்கோங்க. 1க்கு 3, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ரொம்ப கைக்கிற மாதிரிலாம் வேண்டாம். ஏன்னா நம்ம இதில் சாம்பார் செஞ்சு தான் சாப்பிடுவோம். அதில் வந்து ஓரளவுக்கு நியாயமாக இருக்கிற மாதிரி உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு மிளகு, ஒரு 10-20 மிளகு எடுத்துக்கோங்க, எடுத்து சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமாக ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாவை கீறி இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன்.
இந்த மாதிரி சேர்க்கும்போது சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக தான், காரத்துக்கெல்லாம் கிடையாது. சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக தான் சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பெல்லாம் சேர்த்துட்டோம் இல்லையா? நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு வந்து லைட்டாக ஒரு உப்பு தெரியும் நமக்கு. உப்பு இருக்கணும் கண்டிப்பாக பொங்கல், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா பசங்க வந்து சாம்பார் சிலரே சேர்க்க மாட்டாங்க. அதனால வெறும் பொங்கலாக சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கணும். இப்போ மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு 4 விசில் வச்சுக்கோங்க. கரெக்டாக இருக்கும். நான் சொல்கிற அளவு அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு 4 விசில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கரெக்டாக வந்து உங்களுக்கு வெந்திருக்கும். நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பொல பொலன்னு அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், 4 விசில் வந்துட்டு நமக்கு கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு விசில் சரியில்லை, அதனால தான் கொஞ்சம் வெளியெல்லாம் அப்படியே வந்து சிந்திருக்கு. இப்போ நமக்கு கரெக்டாக வந்திருக்கு. இந்த டைமில் தண்ணியாவோ ரொம்ப கெட்டியாவோ எப்படியுமே இல்லாமல் நல்ல ஒரு அழகான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போது இதை எடுத்து அழகாக ரொம்ப போட்டு கொல கொல கொலன்னு போட்டு கரண்டியை போட்டு கிளறிடாமல் இந்த மாதிரி பார்த்து பக்குவமாக பண்ணிங்கன்னா அழகான ஒரு பொங்கல் ரொம்ப டேஸ்டியாக கோயிலெல்லாம் இருக்கும்போது இது கொஞ்சம் ஆறும்போது பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நெய் வேணுன்னா இந்த டைமில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஃபஸ்ட்டில் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து கிளைமேட் வந்து சில்லுன்றதுனால சீக்கிரமாக உறைஞ்சிரும். நம்ம நெய் சேர்த்துருந்தோம்னா பொங்கல் ஆறுனதுக்கு அப்புறம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால நான் சேர்க்க மாட்டேன் பொதுவாக. இன்றைக்கி சும்மா வீடியோக்காக நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நார்மலாக நான் பொங்கல் செய்யும்போது சேர்க்க மாட்டேன். எனக்கு சேர்த்தாலும் பெருசாக பிடிக்காது. பிரியாணிலையுமே நெய் சேர்க்கறதில்ல. மற்றபடி நெய் பிடிக்காதுன்னு இல்லை, இதெல்லாம் சேர்க்க மாட்டோம், அவ்வளோதான். போட்டு சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போது நமக்கு பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பொங்கலுக்கு சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சட்னி நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி சாம்பார் தான் பண்ணியிருக்கோம். இந்த சாம்பார் வீடியோ வந்து நான் உங்களுக்கு அடுத்த வாட்டி வந்து அப்லோட் பண்ணுறேன். யாருக்கெல்லாம் பொங்கல் பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.